Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான மாசான வீடியோ எப்படி க்ரியேட் பண்ண குயிக் ஷார்ட் நியூஸ் நம்ம பார்த்தலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற Alight Motion ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணக்க நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணக்க இப்படி தான் கொடுத்துருப்பேன். ஓகே, ஸோ இதில் நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே விஷயம் தான். ஜஸ்ட் நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க ஒரு பிக்கில் வந்து பண்ணாக்க கண்ணு வந்து பண்ணாக்க க்ளோஸ் பண்ணி இருக்கிற மாதிரியும், இன்னொரு நெக்ஸ்ட்டு பிக் வந்து பண்ணாக்க கொஞ்சம் கோபமாக வந்து பண்ணாக்க கண்ணு ஓப்பனாக இருக்கிற மாதிரியும் ஒரு ரெண்டு ஃபோட்டோ வந்து பண்ணாக்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அது வந்து பண்ண கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணினாக்க இதில் யூஸ் பண்ணிக்கிற இந்த தமிழ் ஃபாண்ட் இங்கிலீஷ் ஃபாண்ட் வந்து பண்ணாக்க நான் மிட்டில் கொடுத்துருக்கேன். அது வந்து பண்ணாக்க நீங்கள் டவுட் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நாம் எப்படி இன்க்ளூட் பண்ணாமல் பார்த்துடலாம். ஓகே, அதுக்கு இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட் நீங்கள் செல்ல போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் ஷோ அது பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கீழே வந்து பண்ண வேவால் ஃபாண்ட்ஸ் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே 3 பட்டன் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணினாக்க கீழே வந்து பண ஃபோன் ஒன்று இருக்கும், ஜஸ்ட் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே மட்டும் 3 பட்டனை கிளிக் பண்ணாக்க இந்த சைடில் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல உங்கள் மொபைலில் வந்து பண்ணாக்க டவுன்லோட் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் இப்போ நீங்கள் ரீசெண்டாக டப் பண்ண ஃபாண்ட் இருக்கும், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபோனை எந்த ஃபைல் வச்சுருக்கணும் அந்த ஃபைல்கிட்ட போய்க்கிறேன். ஓகே, ஒரு 3 ஃபாண்டு கொடுத்துருக்கேன், ஜஸ்ட்டு 2 தான். பட் இது ஓடிபியா டிடிஎஃப்னு தெரியல. ஸோ அதனால தான் ரெண்டே கொடுத்துருக்கேன். ஸோ ஃபாண்டுடைய நேம் வந்து பணக்கு தான் கரெக்டாக பார்த்துக்குங்க. ஜஸ்ட் இது மூணுத்தி வந்து பணக்கு இந்த மாதிரி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு மேலே சைட்னு இருக்கா ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், இந்த ஃபாண்ட் வந்து பண்ணாக்கு உங்கள் அலைட் மோஷனில் இம்போர்ட் ஆயிரும். ஓகே, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணாக்க உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ க்ளோஸ் பண்ணிட்டீங்களா ஃபுல்லாகவே. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணதே ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து பண்ணாக்க ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்புட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபாண்ட் வந்து பண்ண ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்படியே அது உங்களுக்கு சேஞ்ச் ஆகலனாக்கா அது மட்டும் எப்படி ஃபிக்ஸ் ஆனு சொல்லிடுறேன். ஸோ சேஞ்ச் ஆகாத அந்த டெஸ்ட் நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா செலக்ட் போயிட்டு டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டேன் உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸாக இருக்கும், அதை கிளிக் பண்ணல போதும், இது வந்து பண்ணாக்க சேஞ்ச் அது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ சேஞ்ச் ஆகலனாக்க இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்க. இப்போ மேல் நம்ம வந்து பண்ணாக்க டிக்கெனே கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ வீடியோ வந்து பண்ணாக்க ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான். ஜஸ்ட்டு நம்ம பிக் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கான ஒரு சின்ன எஃபெக்டை மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. ஓகே, அவ்வளோதான். ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம போய் ஆட் பண்ணிக்கலாமா? ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு ஃபஸ்ட்டு பிக் வந்து பண்ணாக்க ஐ க்ளோஸாக இருக்கிற அந்த பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. ஜஸ்ட் சைட் லாங் ப்ரெஸ் பண்ணி சாங்குக்கு மேல் வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இந்த பிக்கு நம்ம வந்து பண்ணாக்க சாங் விண்டோ சென்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு இந்த இடத்துல லீக்ஸ் வருதா அதுக்கு நேரம் வந்து பண்ண வந்துக்குங்க.
இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே மூட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ரெண்டு விரலால் வந்து பண்ணாக்கா அப்படியே நீங்கள் மூவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி இந்த சைஸ் லைட்டை வந்து பண்ணாக்க இன்க்ரீஸ் பண்ணி அசைன் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் ரெண்டு விரலால் அசைன் பண்ணி கட்டை வந்து பண்ணாக்க இந்த மாதிரி நான் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி கட்டை வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ எனக்கு வந்து பண்ணாக்க இந்த அளவுக்கு போதும். ஓகே, ஸோ இப்போ நாம் இதை வந்து பண்ணாக்க பிளாக் கலர் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாமா? ஜஸ்ட்டு அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அட் ஃபிட்டில் கலர் இட்டு இருக்குது, அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணக்கும் சைடில் சேச்சுரேஷன் வைப்ரேஷன் எஃபெக்ட் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சேச்சர் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு சேச்சுரேஷன் மட்டும் மைனஸ் வச்சுக்கினாக்க பிளாக்கில் வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ அதான் கொஞ்சம் உங்களுடைய பிக்கு கொஞ்சம் பிரைட்னஸ் இருந்துச்சுனாக்க இந்த பிளண்டிங் ஆப்போசிட்டில் போய்ட்டு லைட்டாக நீங்கள் கம்மி பண்ணால் டார்க்னஸ் வரும். ஓகே, அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த ஐக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க டெஸ்ட்டு வந்து பண்ணாக்க நீங்கள் மூவ் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்கிறேன். ஜஸ்ட் அந்த டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு கீழே மூட்ஸில் போயிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் பேக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிங்கனாக்கா இதில் பெண்டுன்னு வந்து பண்ணாக்க ஒரு எஃபெக்ட் கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு ஜஸ்ட் இந்த ஆங்கிள் மட்டும் நீங்கள் அசைன் பண்ணிங்கனாக்கா ஸோ அந்த டெஸ்ட் வந்து பண்ணாக்க அப்படியே லைட்டாக வந்து பண்ணாக்க பெண்ட் ஆகும் உங்களுடைய கண்ணுக்கு தகுந்த மாதிரி. ஓகே, நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ ஓகே, கொஞ்சம் இதாக இருந்தாலும் போதும், அதனால இந்த மாதிரி ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு தமிழ் ஃபானுடைய கலர் வந்து பண்ணாக்கா நான் வந்து ஒரு பர்பிள் கலர் பிங்க் கலர் கிட்ட வந்து பண்ண கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மட்டும் எப்படின்னு சொல்லிடுறேன். நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பண்ண க்ரீன் கலர் கொடுக்குறேன். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணினாக்கா இன்னொரு இடத்துல நீங்கள் வந்து பண்ண கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் பேக் பண்ணிங்கனாக்கா பிளண்டிங் சாரி பார்டர் ஷேடோ இருக்கா அது செலக்ட் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற தடம் யூஸ் பண்ணிங்கனாக்கா இந்த இடத்துல இருக்கும். நீங்கள் என்ன கலர் கொடுத்தீங்களோ அந்த கலர் இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு அது சேஞ்ச் ஆகிடுச்சா? ஸோ அதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா கரெக்டாக 4.22 செகண்டு கிட்ட வந்து பண்ணாக்க வந்துக்குங்க. ஸோ கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு நெக்ஸ்ட்டு ஐ ஓப்பனில் இருக்கிற பிக்கை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த பிக்கை சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த மீன் ஆட் பண்ண பிக்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இது மேலே ஆட் பண்ணலாமா, இங்கே ஆட் பண்ணலாமா? ஓகே, ஸோ இந்த இடத்துல ரெண்டு டெஸ்ட் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த பிக்கு சாங் எண்டு வரைக்கும் நம்ம சென்ட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ரெண்டு விரலால் நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக கண்ணுக்கிட்ட வந்து பண்ணாக்க நம்ம அசைன் பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணால் கரெக்டாக உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா? ஸோ இந்த இடத்துல வந்து பண்ண பிக் மட்டும் கொஞ்சம் அசைன் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து பண்ணாக்கா 4.19 செகண்ட் வந்துட்டு ஜஸ்ட் இப்போ ஆட் பண்ண பிக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி நீங்கள் அசைன் பண்ணி விட்டுக்குங்க.
இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு பிளெண்டிங் ஒப்பாசிட்டி இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இந்த சைடில் கிஃபம் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கிஃபம், நெக்ஸ்ட் கிஃபம் போயிட்டு அவங்க ஒரு கிஃபம் வந்து பண்ண கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு 0 வந்து பண்ண வச்சுட்டுக்குங்க. ஓகே, ஸோ மூவ் பண்ணி பார்த்தலாமா? ஓகே, கரெக்டாக வந்து பண்ணாக்க ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதில் வர டெஸ்ட் அதே மாதிரி தான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் மூவ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கான ஒரு சின்ன ஒரு ஷேக் விட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? அப்போ தான் கரெக்டாக இந்த பிஜிஎம்க்கு வந்து பண்ணிக்க நல்லா இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ் கீழே போயிட்டு ஆப்ஜெக்ட் எலமெண்ட்டாக இருக்குது, அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் கேமரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த கேமராலேயே நம்ம செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் மூவ் அட்ரஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. இதில் வந்து பண்ணாக்க ரேண்டம் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒரு எஃபெக்ட் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சாரஸ் நீங்கள் கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இந்த இடத்துல மேக்னியூ இருக்கா, ஜஸ்ட் இது வேல்யூ வந்து பண்ணாக்க லைட்டாக கம்மி பண்ணி ஒரு 7 ஒரு 10க்குள்ளே வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் ஒரு 8 வச்சுக்கிறேன். கீழே வந்து பண்ணாக்க சிடி இருக்கா, அது செலக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்க 4.23 செகண்டுக்கு வந்துட்டு சைடில் கிஃபாம் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கிஃபாம், லாஸ்ட்டு கண்டு போயிட்டு அங்கே ஒரு கிஃபாம். இந்த வேல்யூ வந்து பண்ணாக்க லைட்டாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோ, ஒரு 0.1க்குள்ளே வச்சுக்கோங்க. ஓகே, அது சேவ் விட்டு வந்து பண்ண உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பீடு வேணுமோ அந்த அளவுக்கு தான். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது ஆட் ஆகிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த கேமரா ஆப்ஷன் மட்டும் நீங்கள் ஆன் போயிட்டு ஃபஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்க கரெக்டாக அந்த ஃபிட் வந்து பண்ணாக்க உங்களுக்கு சூப்பராக வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். ஓகே, உங்களுக்கு எப்படியே வேணாலும் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைனாக்கா நான் வந்து பண்ண ஒரு சிசிஃபேட்டை வந்து பண்ண கொடுத்துருக்கேன், வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிங்க. ஓகே, ஸோ அது எங்கே இருக்குனாக்கா இந்த சாங்கு கீழே வந்து பண்ண கொடுத்துருக்கு பாருங்கள். ஜஸ்ட் அந்த குரூப் சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக வந்து பண்ண ரிலிக்ஸ் இருப்பாருங்க. கரெக்டாக அதுக்கு கீழே வர மாதிரி நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஜஸ்ட் இப்போ இந்த பிக்கே நம்ம இந்த ரிலிக்ஸ் கீழே நம்ம கொண்டு வந்து விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ அந்த ரிலிக்ஸ் குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே 3 பட்டன் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு அன்குரூப்பு மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். அந்த சிசி ஃபீட்டை வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஆட் ஆயிரும். இது வந்து பண்ண கொஞ்சம் ஒரு 4K மாதிரி வந்து பண்ணாக்க லைட்டு ஒரு லுக்கு தரும். ஸோ அது மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகே, ஸோ இந்த பிக்கு கீழே கொண்டு வந்துட்டுனா ஜஸ்ட் இந்த எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிக்குக்கும் மேலே வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த எஃபெக்ட்டும் இதில் ஆட் ஆகும். ஓகே, ஸோ பிக் மட்டும் கரெக்டாக இது ஒன்றுக்கு மேலே ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து மூவ் பண்ணி பார்த்துடலாமா? பாருங்கள், கரெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து பண்ண உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அவ்வளோ. நெக்ஸ்ட்டு நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க நீங்கள் ஸோ பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இது டவுட் வந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுனாக்கா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.